உன்னை காதலிக்கிறேன். இது வெறும் வார்த்தையோ அல்லது வரிகளோ அல்ல. என் காதலில் நான் தினம் ஓதும் வேதம். என்னை முன்பின் அறியாமல் அவ்வளவு எளிதாக உன் இதய கதவை எனக்காய் திறந்தாய். உன்னை காதலிக்கிறேன். கண்களால் பேசி தவிப்புகளால் தவம் கிடந்து பார்வைக்காக ஏங்கிய காலங்கள் இப்போது நம் காதலின் பாதையாக நீண்டு நம்மை நடத்துகிறது. உன்னை காதலிக்கிறேன். சற்றும் சளைப்பு தட்டாமல் சிந்தனை சிதறலின்றி கடிகாரத்தை மறந்து நேரத்தை திருடி தன்னிலை மறந்து உன் வார்த்தையின் கீழ் என்னை ஆட்சி கொண்டாய். உன்னை காதலிக்கிறேன். உன் ஒவ்வொரு அசைவையும் என்னிடம் பட்டியலிட்டாய். என் ஒவ்வொரு அசைவையும் நீ ஒருவளே ஆளுகை செய்தாய். உன்னை காதலிக்கிறேன். உனக்காக வாதிட என் இதயத்தை வாடகைக்கு எடுத்தாய். பின்புதான் தெரிந்தது என் காதல் மயக்கத்தை அறிந்து சொந்தமும் ஆக்கினாய் என. உன்னை காதலிக்கிறேன். ஒருவேளை உணவின்றி நான் தவித்தாலும் ஏங்கி பரிதபிப்பாய். ஆனால் நீ மட்டும் நித்தம் என்னை நினைத்து பசி கொள்வாய். ஒருவேளை உணவின்றி நான் தவித்தாலும் ஏங்கி பரிதபிப்பாய். ஆனால் நீ மட்டும் நித்தம் என்னை நினைத்து பசி கொள்வாய். உன்னை காதலிக்கிறேன். அடிக்கடி கோபிப்பாய் எதிரில் உள்ளவன் உன் என்னவன் என்ற உரிமையில். அடிக்கடி கோபிப்பாய் எதிரில் உள்ளவன் உன் என்னவன் என்ற உரிமையில். நீ சண்டையிட்டாலும் சரி, நான் சண்டையிட்டாலும் சரி, குற்றவாளி கூண்டில் என்னவோ என்னையே ஏற்றி தீர்ப்பு வழங்கும் உன் ஆளுமை காதல் அழகே. உன்னை காதலிக்கிறேன். உன்னை பார்க்காவிட்டாலும் தொண்டைக்குழியில் உணவு இறங்கத்தான் போகிறது. ஆனால் அது என் இதய பசியை ஆற்றுமா? அதனால் என்னமோ இமைக்க மறுக்காமல் உன்னை என் கண்களால் காட்சி எடுத்து கொண்டே இருக்கிறேன். உன்னை காதலிக்கிறேன். இரத்தமும் சதையுமாக இருக்கும் என் இதயத்திற்கு ஒளி என்ன செய்துவிடப் போகிறது என்று நினைத்தேன். ஏதோ செய்கிறது ஒளியாக நீ அங்கு மிளிர்வதால். இரத்தமும் சதையுமாக இருக்கும் என் இதயத்திற்கு ஒளி என்ன செய்துவிடப் போகிறது என்று நினைத்தேன். ஏதோ செய்கிறது ஒளியாக நீ அங்கு மிளிர்வதால். உன்னை காதலிக்கிறேன்.